அண்ணா மறைந்தார் இதோடு முடிந்தது என்று நினைத்த போது வந்தார் மறைந்த பிறகு இதோடு முடிந்தது எனும் போது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்திருந்தார் கலைஞர் எப்படி ஐம்பது ஆண்டு காலம் தன்னுடைய விறகுமணியில் தமிழக அரசியலை கட்டுப்பாட்டில் வைத்திருந்தாரோ அதே போல அடுத்த பல பத்தாண்டுகளுக்கு இந்திய அளவிலும் அரசியலை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தியாக இருக்கக்கூடிய மாநில முதலமைச்சர் அவர்களுக்கு நம்ம இப்பதான் வாழ்த்து சொல்றோம் நம்ம எல்லாத்துக்கும் முன்னாடி நேற்று பதினோரு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கு ஒருவருக்கு சிறை விசாரணையிலிருந்து நேரடியாக வெளியே வந்து அப்பா ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து

எனவே இது பாலியல் குற்றம் ஆகாதுங்க அப்படின்னு ஒரு அறிவுபூர்வமான பதிலை சொல்லியிருக்கொள்வது உறவில் இருந்து திருமணம் ஏமாற்றினா முன்னூத்தி எழுபத்தி ஆறு பார் ஒண்ணு ஐபிசியின் வழி அதுவும் பாலியல் குற்றம் தான் எனவே நம்ம தயங்காம அந்த சீவானவர்களை பாலியல் குற்றம் நேற்று காலையிலிருந்து ஒரு அஞ்சாறு பேட்டி கொடுத்துட்டாருங்க எல்லா இடங்கள்லையும் விஜயலட்சுமி இயக்குறது இவங்க ரெண்டு மூணு பேர் தாங்க அவங்க ஆடியோ இருக்குங்க நான் வெளியிடுறேங்க அப்படின்னு அண்ணன் ரொம்ப தயங்கி தயங்கி சொல்றார் இவ்வளவு பெரிய காரியம் பண்றதுக்கு கூச்சம் பண்ண அண்ணன் எங்க பேரை சொல்றதுக்கு ரொம்ப கூச்சப்பட்டு இருக்கார் நீங்க அண்ணன் தைரியமாவே பதிவு பண்ணலாம் விஜயலட்சுமி அவர்களுக்கு நாங்களும் கைட் பண்றோம் நீங்க அது தவறு கிடையாது நீங்க நடக்காத ஒரு விஷயத்த நடந்ததாக ஜோடிச்சு பொய்கேஸ் போடுறதுக்கு நாங்க உதவுனா அது குற்றம் நீங்க வாத்தாச்சி பாலியல் சம்பவம் நடந்துச்சு அதற்கு பின்னணியில் கம்யூனிஸ்ட் தோழர்கள் போராடினாங்க அப்ப வந்து ஏங்க இந்த கம்யூனிஸ்ட் தலைவர்களுக்கு தோழர்களுக்கு போலீஸ் மேல ஒரு வஞ்சம் இருக்குங்க அதனால இந்த வழக்க பயன்படுத்துறாங்கன்னு சொன்னா எப்படி இருக்குமோ அதுதான் இதுவும் அப்படிதான் இதுவும் விஜயலட்சுமி அவங்க உண்மையிலேயே பாதிக்கப்பட்டிருக்காங்க பாதிக்கப்பட்ட அவங்களுக்கு நாங்க பக்க பலமாக இருக்கோம் அவ்வளவுதான் நீங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வழக்கு கொடுக்குறாங்க அதன் பிறகு தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு பயந்துட்டு இருந்த விஜயலட்சுமிக்கு சீமானை எதிர்ப்பதற்கும் இங்கே ஆளுங்க இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம தொடர்புக்கு வர்றாங்க நம்ம வழிகாட்டுற அவ்வளவுதான் ஆக அந்த அடிப்படையில் தான் இதை பார்க்கணும் அப்படின்னு நம்ம கேட்டுக்கொள்கிறோம் அதே மாதிரிங்க போன வாரம் சீமான் சீமானவர்களுடைய பெரியப்பாவான அமித்ஷா கோவை வந்துட்டு போனார் சித்தப்பா லோக்கல் தான் பெரியப்பா எல்லாம் ஆக பெரியப்பா தமிழ்நாட்டில் ஒரு சட்டவிரோத ஆட்சி நடக்கிறது அப்படின்னு அவரும் தயங்கி தங்கி சொன்னார் அவர் தாராளமாக தைரியமாக வெளிப்படையாக சட்டவிரோத ஆட்சின்னே இதை பதிவு செய்யலாம் ஏன்னா பார்ப்பனியத்துக்கு எதிரான ஒரு சிந்தனை கொண்ட ஆட்சியை தேச விரோதிகள் ஆட்சின்னு சொன்னா நாங்கள் தேச விரோதிகள் தான் இது ஏக இந்தியா இங்கே மாநிலங்களே இருக்கக்கூடாது இது ஒற்றை இந்தியா அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆரிய பார்ப்பனியத்திற்கு நாங்கள் என்றைக்குமே தேச விரோதிகள் தான் இங்கே பல்வேறு இனங்கள் இருக்கு அந்த எந்த இனங்களையும் நாங்கள் அங்கீகரிக்க மாட்டோம்னு இருக்கக்கூடிய அந்த வலதுசாரி கும்பலுக்கு எதிராக இருக்கக்கூடிய நாங்கள் நிச்சயம் தேச விரோதிகள் தான் இந்தியை ஆலம்பாக்க இறக்கிவிட்டு அதன் தொடர்ச்சியாக சமஸ்கிருதத்தை இறக்கி விடுவோம் அப்படின்னு காத்துக்கொண்டுள்ள பார்ப்பன கும்பலுக்கு எதிராக களமாடக்கூடிய நாங்கள் என்றைக்குமே தேச விரோதிகள் தான் திமுக வேணா தேச விரோதிகள் இல்லாம இருக்கலாம் நாங்க தேச விரோதிகள் தான் பெரிய பெரியாரிஸ்டுகள் ஏன்னா நாங்க ஆகஸ்ட் பதினைந்தையும் கொண்டாடுவது கிடையாது அனுசரிப்பது கிடையாது ஜனவரி இருபத்தி ஆறையும் நாங்கள் ஏற்றுக்கொள்வது கிடையாது ஆக அந்த வகையில் நாங்கள் தேச விரோதிகள் தான் அப்படின்னு சீமானின் பெரியப்பாவான அமித்ஷாவுக்கு நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புறோம் நாங்க சொல்றது புரியாது பாஜகவினர் இந்த வீடியோவை பார்த்து டிரான்ஸ்லேட் பண்ணி பெரியப்பாக்கு சொல்லும்படி கேட்டுக்கொள்கிறோம் நீங்க கூடுதலாக பெரியார் எனும் பெருநெருப்பு நிகழ்ச்சியை பேரலை தோழர்கள் தொடர்ச்சியாக பெரும் சிரத்தை எடுத்து வாரம் தவறாம ஒரு நிகழ்ச்சியை நடத்திடுறாங்க இந்த முன்னெடுப்புக்கு நாம் அத்தனை பேருமே நம்முடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வோம் பெரியாரை அடுத்த இருந்து அப்புறப்படுத்த வேண்டும்ங்கிற புள்ளியில் ஆரிய பார்ப்பனர்களும் உளவுத்துறை ஏஜென்ட்டுகளுமே பெரியாருக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய பிரச்சாரத்தை முன்னெடுத்து எப்படி பௌத்தத்தை நானூறு ஆண்டுகளில் வீழ்த்தியுமோ அதே போல பெரியாரியத்தை நூறு ஆண்டுகள் கடப்பதற்கு முன்னாடியே வீழ்த்தி விடலாம் அப்படிங்கிற அந்த புள்ளியில் தொடர்ச்சியாக வேலை செய்யறாங்க ஆக பெரியாரை இந்த தலைமுறைக்கு மட்டும் கிடையாது அடுத்த பல பத்து தலைமுறைக்கு உறுதி செய்யும் வேலையை பெரியாரின் பேரன்களான நாங்கள் இதை செய்து முடிப்போம் அப்படிங்கிற அடிப்படையில் தோழர்களுடைய பெரும் முயற்சிக்கு மீண்டும் நாம் நம்முடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம் ஒரு ஆளுமே நூத்தி கட்சி பெண்கள் பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க கேசவ விநாயகம் அந்த ஆளு ஆர் எஸ் காரன் ஒருத்தனால நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க இவங்க பேசுறாங்க பேச்சு அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே இந்த கும்பல் எல்லாம் பாலியல் சுருண்டலை பத்தி பேசலாமா இந்தியா முழுதும் பாலியல் சுருண்டல பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்